பெருமானார் சொல்லுகிறார்கள், நீ மட்டும் குர்ஆனை தொடர்படியாக ஓதினால் அல்லாஹு தாலா நீ மரணமடைந்து உன்னை கபருக்குள்ளே வைத்தவுடன் அந்த குர்ஆனை ஒரு உருவம் கொடுத்து அனுப்புவான். அது கபருக்குள்ள வரும், வந்து பக்கத்தில் நிற்கும், நின்று சொல்லும், தோழனே நான் யார் தெரியுமா? எந்த வேதத்தை உன்னுடைய வாழ்க்கையிலே தினம் தினம் ஓதிக்கொண்டிருந்தாயோ அந்த வேதம் உள்ள வந்துடும். வந்துட்டு அது உன்னிடத்திலே சொல்லும், இது இருளின் வீடு, இதுக்கு லைட்டு வேணுமா? I will arrange it. அந்த லைட்டை நான் ஏற்பாடு பண்ணி தர்றேன். இது வேர்வைகளின் வீடு, ஏசி வேணுமா? நான் போட்டு தரேன். தண்ணி வேணுமா? நான் கொண்டு வந்தேன். இந்த உலகத்தில் எந்த சூழ்நிலையிலும் என்னை விடாமல் தொட்டு தடவி ஓதிக்கொண்டே இருந்தாய். வேதம் அல்லாஹுவினுடைய வேதம். நான் இன்றைக்கு உன் உடன் இருப்பேன். எவ்வளவு நாள் தெரியுமா இருப்பேன்? கியாமத்து நாள் வரையும் உன் உடனே இருப்பேன். நான் உன்னோடு பேசிக்கொண்டே இருப்பேன், நீ என்னோடு பேசலாம். உனக்கு இந்த கபரிலே தனிமை என்பது
Download ShareChat.